Assalamu alaikum. Hi my dears, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் இங்கே எல்லோரும் நல்லாயிருக்கோம். சாரி, இந்த வீடியோ வந்து லேட்டாக அப்லோட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப நோம்பில் எடுத்தது இந்த வீடியோ. இஃப்தாருக்கு போயிருந்தோம், அப்போ எடுத்தது. ஆனால் இன்ன வரையும் அப்லோட் பண்ண முடியாமல் ரொம்ப லேட் ஆகிடுச்சி. சரி, அதுக்கப்புறம் போடலாமா வேணாமான்னு அப்படியே சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆமாம், இது இஃப்தாருக்கு போயிருந்தோம். என் ஃப்ரெண்டும் நாங்களும் போயிருந்தோம். அப்போ எடுத்தது. நோம்பு திறக்க வந்து இந்த சாப்பாடெலாம் நான் எடுத்திருக்கேன். இது மட்டும் தான் எடுத்திருக்கேன். மீதி வந்து என்னாட்டி சாப்பிட்டதை எடுக்க முடியல. அதாவது சிக்கன் கறி இருந்துச்சு. இந்த இந்த இது வந்து நாங்கள் சாப்பிட்டதுக்கும் பின்னாடி உள்ள இடம் டெக்கரேட் பண்ணி அழகாக சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. ஆனால் சாப்பாடு நல்லா இருந்துச்சோ இல்லையோ, ஆனால் வந்து சாப்பாடு ஓகே தான், சூப்பர் வேறு லெவல்னு சொல்ல முடியாது, ஓகே அல்ஹம்துலில்லா. ஆனால் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்காண்டே இங்கே வரலாம் போல் இருக்குது. அந்தளவுக்கு இந்த மாதிரி தொட்டியில் டெக்கரேஷன்ஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி உட்காந்த அந்த இது மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் உட்காந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு செமையாக இருந்துச்சு. நான் மேலே நான் கை காட்டுறேன் பாருங்கள், அந்த இடத்துல தான் ப்ரேயர், பால்கனியில் வந்து தொழுவுற மாதிரி அமைச்சிருக்காங்க. இது வந்து பேக்யார்டு. இந்த இடத்துல வந்து லைட்லாம் போட்டு செமையாக டெக்கரேட் பண்ணி அது பக்கமும் உள்ளார சாப்பிட்றதுக்கு உள்ளதெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இது வந்து ஆஃபில் வந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. வித் ஐஸ்கிரீமோட சூப்பராக இருந்துச்சு அல்ஹம்துலில்லா. ஃபஸ்ட் டைம் வந்து இந்த vlog வந்து எடுக்கிறேன் வெளியில் அவுட் சைடில். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணி subscribe பண்ணிங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.